இந்த இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சில் கேளக்கியர் சித்தர் சிறப்பு வழிபாடு பற்றி பார்க்கலாம். பல பேரோட வாழ்க்கையை மாற்றி அமைச்சவர் தான் இந்த கேளக்கியர் சித்தர். இந்த சித்தர் வழிபாடுனால எத்தனையோ பேர் பலனடைஞ்சிருக்காங்க. நான் ஆல்ரெடி போட்ட வீடியோவோட கமெண்ட் செக்ஷனில் பார்த்தீங்கன்னா எத்தனையோ அதிசயங்கள் நிகழ்ந்ததா அந்த கமெண்ட் செக்ஷனில் பார்க்க முடியும். சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போகிறவங்களோட எண்ணிக்கை குறைவாக தான் இருக்குது. அப்படி சித்தர்கள் ஜீவசமாதிக்கு போகிறவங்க கிட்ட கேட்டால் அதற்கான புரிதலும் விளக்கமும் கிடைக்கும். கோவில்களை விட சித்தர்கள் ஜீவசமாதியே அதிக சக்தி வாய்ந்தது. இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சோட சிறப்பு என்னன்னா, வருடத்தின் முதல் நாளே அபிஜித் நட்சத்திரம் வருது. இந்த அபிஜித் நட்சத்திரம் கிருஷ்ணருக்கு உகந்தது. இந்த நட்சத்திரம் பல்வேறு வெற்றிகளை குவிக்குமா. இந்த அபிஜித் நட்சத்திரம் பற்றி நம்மளோட யூடியூப் சேனலில் ஃபுல் வீடியோ இருக்குது. அதை பார்த்து அதோட முழு கதையும் தெரிஞ்சுக்கோங்க. இப்போ இந்த அபிஜித் நட்சத்திரம் யாருக்கு உகந்ததுன்னா கேளக்கியர் சித்தர் வழிபாட்டுக்கு உகந்தது. இது வருடத்தின் முதல் நாளே வர்றதுனால இரண்டாயிரத்தி இருபத்தி அஞ்சு ஆண்டே சிறப்பாக அமையும்னு நம்பப்படுது. இந்த நட்சத்திரம் இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும்தான் இருக்கும். அந்த இருபத்தி நாலு நிமிடங்களில் நீங்கள் கேளக்கியர் சித்தர் வழிபாடு பண்ணுறப்போ, நீங்கள் சாதாரண நாளில் பண்ணுறதை விட இந்த நாளில் பண்ணுறப்போ நீங்கள் அதீத சக்தியை உணர்வீங்க. அதற்கு காரணம் இந்த அபிஜித் முகூர்த்த நேரம்தான். ஜனவரி ஒன்றாம் தேதி இரவு பதினொன்று முப்பத்தி நாலு முதல் பதினொன்று ஐம்பத்தி ஒம்பது வரை இருக்குது. நீங்கள் பூஜை அறையில் தான் வேண்டுதல் வைக்கணும்னு இல்லை, நீங்கள் எங்கே வேண்டுதல் வைத்தாலும் அது நடக்கும். அது எப்படின்னா, அந்த நேரத்தில் இந்த பிரபஞ்ச சக்தியோட ஆற்றல் அதீத அளவில் இருக்குமா. அந்த நேரத்தில் நீங்கள் என்ன கேட்டாலும் அந்த வேண்டுதல் நிறைவேறுமா. இந்த நேரத்தை இந்த கலியுகத்தில் தவறாக பயன்படுத்தக்கூடாதுன்னு இருபத்தி நாலு நிமிடங்கள் மட்டும் கொடுத்துட்டு மீதி இருக்கிற நேரத்தை கிருஷ்ணர் தனது மயிலிறகுல மறைச்சு வச்சுட்டாராம் அப்படின்னு அபிஜித் நட்சத்திரம் பற்றிய வரலாறுல மகாபாரதத்தில் கிருஷ்ணர் சொல்லியிருக்காரு. பொதுவாக இந்த கேளக்கியர் சித்தருக்கு உகந்த நேரம்னா சஷ்டி நாளும் இந்த அபிஜித் நட்சத்திர வேலையும் தான். அதனால் இந்த நேரத்தை பயன்படுத்தி இந்த சித்தர் வழிபாட்டை பண்ணுங்க. இது சித்தர் வழிபாடுன்னு சொல்கிறதும் லா ஆஃப் அட்ராக்ஷனோட ஒரு ப்ராசஸ்னு சொல்கிறதும் ஒன்று தான்.